அனைவருக்கும் வணக்கம். நான் சமயபுர மாரியம்மன் கோவில் வீட்டிலேருந்து பேசுகிறேன். இந்த மாதம் ஆனி அமாவாசை அன்னைக்கு நம்ம கோவிலில் 11 மணிக்கு மேலே பூஜை இருக்குது. அதில் கலந்துக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து திருமாங்கல்ய கயிறும் குங்குமம் வளையல் இதெல்லாம் நம்ம கொடுக்கப்படுங்க. போன மாதமும் கொடுத்தோம், இந்த மாதமும் கொடுக்குறோம். கண்டிப்பாக அந்த பூஜையில் வந்து கலந்துக்குங்க. இன்னொன்று என்னென்னா, நம்மக்கிட்ட வந்தவங்க கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் வந்து போன மாதத்தில் நாங்கள் கொடுத்துருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, நாங்கள் வீடியோ பார்த்துருந்தோம், எங்களுக்கும் கொடுப்பீங்களா அப்படின்னு அடுத்த நாள் பாடம் போட வந்தவங்க கேட்டிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன், அமாவாசை அன்னைக்கு பூஜை அன்னைக்கு கலந்துக்கிறவங்க, பூஜையில் கலந்துக்க முடியாமல் பாடம் போட வரவங்களுக்கும் சரி, அமாவாசை அன்னைக்கு ஃபுல் டே வந்து யார் கோவிலுக்கு வந்தாலும் நாங்கள் கொடுக்குறோங்க. மற்ற நாளில் கொடுக்க முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து தர முடியாது. அந்த ஒரு நாள் அன்னைக்கு எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் கொடுக்குறோங்க. கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க.